Radio City, Radio City.
Radiocity Tamil சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு சார்பாக, ச்சே, நம்ம லிசனர்ஸ், ஐயோ நம்ம டீம் சார்பாக வா வணக்கம் and welcome back to my show. So ஷானண்ணா, நீங்கள் சொல்லுங்கண்ணா, இந்த ஒரு நைன்டிஸில் வந்து ஹிந்தியில் தான் பார்த்துருப்போம் இந்த மாதிரி ஆல்பம் சாங்கு, பாப் சாங் அதெல்லாம் அங்கே தான் பார்த்துருப்போம்.
ஆமா ஆமா.
இப்போ தமிழில் நிறைய வந்துருச்சு. படங்களோட பாடல்களோட இந்த பாடலும் அதிகமாக வந்துட்டு இருக்குன்றது சூப்பர் ஹாப்பியான விஷயம். So how it feel for you as a
Personally எனக்கு ஒரு இண்டிபெண்டன்ட் மியூசிக் பேக்ரவுண்ட்லேருந்து வந்த ஒருத்தனால நான் சொல்றேன், அதாவது தனியா இசை அதுக்குன்னு ஒரு ஒரு you know ஒரு தளத்துல இயங்கணுன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப நாள் ஆசை. அது சினிமால மியூசிக் இருக்கணும், கண்டிப்பா இருக்கணும். அது வந்து மாஸ் கன்சம்ஷன் எனிவே, அது அஃப்கோர்ஸ் இருக்கு. பட் இசைக்குன்னு ஒரு இது இருக்கணும், மியூசிஷியன் ஸ்டார்ஸ் ஆகணும், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்டு இந்த காலத்துல இன்னும் நிறைய இந்த பிளாட்ஃபார்ம்குள்ள இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக நம்ம பார்த்தோம்னா நிறைய பேர் லைக் இப்போ பால் டப்பான்னு ஒருத்தர் வந்து அவரோட வீடியோஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப ரசிச்சு பார்ப்பேன். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. ஸோ நிறைய வாய்ஸஸ் கிரியேட் ஆனால் சந்தோஷம் தானே நம்மளுக்கு. ஸோ அதனால I am very happy that many platforms are coming forth and doing music for music sake. அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சூப்பர். எனக்கு வந்து பர்சனலாக ஹாப்பி ஷானோட ஒரு ஒரு க்ரோத்தில் எப்படின்னா, லைக் சம்டைம்ஸ் வந்து நல்ல மியூசிஷியன்ஸ்க்கு வந்து ஒரு ஒரு ஸ்பாட்லைட்டோ ஒரு பொசிஷனிங்கான விஷயங்களோ வந்து கிடைக்கிறது வந்து சம்டைம்ஸ் வந்து அவங்களே ஒரு செட் பேக்கில் இருப்பாங்க. சரி, எதுக்கு நம்ம வந்து முன்னாடி வந்துக்கிட்டு அப்படின்ற பேரில் இருப்பாங்க. பட் உங்களுக்கு இப்போ அமையிற விஷயங்கள், நீங்கள் அமைச்சிக்கிற விஷயங்கள்லாம் வந்து சூப்பர் ஹாப்பியாக இருக்குது. ஸோ வாழ்த்துக்கள்.
ஆமா, அது கான்சியஸான டெசிஷன் தான். என்னன்னா இப்ப நம்மள நாடி நம்ம பாட்டை கேட்கறவங்க நம்ம இப்போ லைவா பாட முடியலையே, பார்க்க முடியலைன்னா இப்போ நம்ம வந்து சரி நம்ம ஒரு சைட்ல மியூசிக் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிலாம் நினைக்கிறோம். இப்போ ஷோஸ்லாம் ரீசெண்டாக பண்ணாம நான் ரியலைஸ் பண்ணேன் எவ்வளோ அன்பு இருக்குன்ட்டு. ஸோ வந்து அதை மாதிரி இருக்கும்போது சரி நம்ம அதை கொடுத்து ஆகணும். ஏன்னா எனக்கு ஷோஸ் பண்றது ரொம்ப பிடிக்கும் அஃப்கோர்ஸ். பட் என்னோட ஐடியா ஆஃப் ஷோஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். பட் இப்போ வந்த படங்கள்ல இருக்கிற பாட்டெல்லாம் வச்சு நம்ம seanroldan லைவ் நான் அப்பப்போ ஒன்று பண்றோம். இப்போ நிறைய பண்ண ஆரம்பிச்சிட்டோம் ஆக்சுவலா. ஸோ ஷோஸ்ல போயிட்டு ஃபேன்ஸை லைவா மீட் பண்ணி அவங்களுக்காக மியூசிக் வாசிக்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி நம்ம தனியா நம்ம ஒரு பாட்டு பண்ணி இப்போ இன்ஃபேக்ட் roarayethu கூட அது ரொம்ப கிராட்டிஃபைங்காக இருந்தது. ஏன்னா கிரிக்கெட்டுக்காக ஒரு பாட்டு கூட இத்தனை வருஷமா பண்ணல. ஸோ வந்து இப்போ நம்மளுமே ஓப்பன் ஆயிட்டோம். நம்ம நிறைய விஷயத்த ட்ரை பண்ண. ஏன்னா முன்னாடி வந்து நான் ரொம்ப சூஸியா இருப்பேன், இதுதான் பண்ணணும், இப்போதைக்கு இது போதுமே, இதுக்கு மேல வேணாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். இப்போ நம்மளுமே ப்ராடன் பண்ண உடனே எல்லாமே ரியாக்ஷனுமே ரொம்ப நல்லா இருக்கிறது வந்து பார்க்கறது எனக்கும் சந்தோஷமா இருக்கு. ஸோ இதோட நிறுத்தாம இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா மியூசிக் வந்து வேற வேற ஆர்டிஸ்டோட கொலாபரேஷன்ல கிரியேட் பண்றது, ஏற்கனவே நம்ம கொலாபரேட் பண்றவங்களோட டிஃப்ரெண்டான சாங்ஸ் பண்றது, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பா தொடர்ந்து பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்கான ஒரு நல்ல சயின்ஸ் எனக்குமே தெரியுது. ஸோ கிடைக்கிற எல்லா அன்புக்கும் நான் நன்றி சொல்லணும்.
சூப்பர்ண்ணா. ஸோ மறுபடியும் roarayethu உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம அருண் அண்ணா கிட்ட சில விஷயங்கள் பேசிடுறேன். ஸோ பன்முக வித்தகர், அது வந்து ஒரு டைட்டிலாக உங்களுக்கு கொடுக்கலாம்னா, ஏன்னா சிரிக்கிறீங்க?
வித்தகர்
வித்தகர், பன்முக வித்தகர் இல்லைண்ணா, எல் எல்லா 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 ஆர்ட் ஃபார்ம்
என்னையா?
தப்பா எதுவும் சொல்லியே
இல்ல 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 வித்தகர்னா வித்தகர் வீடு
வித்தகர். ஓ, நீங்க ஷானண்ணா மோடுக்கு வந்துட்டீங்களா?
அது மாதிரி வைக்கிறதுக்கு ஒரு கர் இல்லையே.
நீங்க எப்போ ஷ- அவர் மோடுக்கு வந்தீங்க? வித்தகர்.
ஆனா அவருக்கு கர்வமே கிடையாது. சோ வித்தவுட் the கர் தான் அவரு.
ஓகே, எஸ், வித்தகர். ஸோ எதுக்கு அந்த விஷயம் சொன்னேன்னா, லைக் எல்லா
சாரி, நான் இவர் கூட இருக்கிறனால இவர் மாதிரியே நான் நிறைய இப்போ இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிட்டேன்.
தப்பே இல்லை.
ஃபுல்லா இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிட்டேன். ஏதாவது ஒரு வார்த்தை பிடிச்சதுன்னா நானா ஒண்ணு யோசிச்சு சிரிச்சுக்கிட்டு இருப்பேன். தப்பா எடுத்துக்காதீங்க.
இல்லை இல்லை, தப்பே கிடையாது.
அவர் ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் ஆனா கடுப்பாயி எண்ட்ஸ் போயிடுவாரு.
என்ஸ்.
சரி,
ஓ,
எனக்கு எல்லாமே லேட்டாகவே கொஞ்சம் ரிலேட் ரிலேட் ஆகுது. பட் அந்த பன்முக பன்முக வித்தகர்ல இருந்து ஆரம்பிச்சிடலாமா? பன்முக வித்தகர்னு சொன்னதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, நீங்க ஆர்ட் ஃபார்ம்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. சினிமா பொறுத்த வரைக்கும் நிறைய கிராஃப்ட்ல வந்து நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. லிரிசிஸ்டா இருக்கட்டும், சிங்கிங், ஆக்டிங், இப்போ ரைட்டர் டேரக்டர் அப்படின்னும் போது ஸோ எல்லாத்துலேயுமே வந்து ஒரு தனித்தனி ஷேட் எடுத்திருக்கீங்கல்ல, அதுதானே உங்களோட யூனிக்கான விஷயம். தனித்தனி ஷர்ட் எடுத்தது அப்படின்றது, இப்போ யாராவது ஒரு விஷயம் பண்றாங்கன்னா அவங்க நடிச்சாலும் அவங்களோட ஒரு ஐடியாலஜி அப்படி தான் இருக்கும். காமெடி பண்ணாலும் ஐடியாலஜி, ஐ மீன் காமெடி எழுதினாலும் ஐடியாலஜி அப்படி தான் இருக்கும். எல்லாத்தையும் ஐடியாலஜி ஒன்றா தான் இருக்கும். பட் ஆனால் நீங்கள் நடிகர்னா அது ஒரு தனி ட்ரெண்டு. யூரோப்பா இந்த படம் டைரக்ட் பண்ணாரு அப்படின்னு கேட்டால் அதுவும் நம்மளால டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். யூரோப்பா இந்த பாட்டு பாடினாரு அப்படின்னா அதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ஒரு விஷயங்கள் எப்படின்னா அது உங்களுக்கு throughout more than ticket நீங்கள் பயணிச்சிட்டு இருக்கீங்க.
அது வந்து டைரக்டரா, ரைட்டர் டைரக்டரா இருக்கிறது மட்டும்தான் என்னோட கான்ஷியஸ் டிசிஷன்ஸ். மற்றது எல்லாமே நான் I'm working for another team, another director, another set of crew. நம்ம கிட்ட அவங்க நம்ம அவங்க நமக்கு கொடுக்குற அந்த கிவன் சினாரியோவுக்கு we are performing. Like ஒரு ஆக்டரா இருந்தா அந்த கேரக்டர் என்னவோ அதுக்கு மு- முடிஞ்ச அளவுக்கு நம்ம நான் நான் நியாயமா ஒன்று ஒர்க் பண்ணணும். ரைட்டிங்கில் என்ன சுச்சுவேஷனோ அதுக்கான லிரிக்ஸ் அங்கே எடுத்துகிட்டு வரணும். சிங்கிங் போது என்ன மாதிரியான டெக்ஸ்சரில் மியூசிக் டைரக்டர்ஸ் வந்து அதை அதை எடுத்துகிட்டு வரணும்னு நினைக்கிறாங்களோ அதுக்கு நம்ம உழைக்கணுங்கிறது தான். ஸோ இது எல்லாமே டிசிஷன்ஸ் is from வெளியில். மற்ற கிராஃப்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ரைட்டர் டைரக்டர்ன்றது என்னோட டிசிஷன். ஸோ இப்போ என்னோட ஷேடுன்னு பார்க்கும்போது ரைட்டர் டைரக்டர் என்னோட ஷேடு, என்னோட தாட் ப்ராசஸ், என்னோட ஐடியாலஜி, என்னோட what I believe, what I know, what I want confirm, convey, இது எல்லாமே வந்து அதில் இருக்கும் ரைட்டிங் அண்ட் டைரக்டிங்கில். மற்றது எல்லாமே லைக் எனக்கு ஒரு ரெக்குயர்மெண்ட் இருக்குது, அந்த ரெக்குயர்மெண்ட்டுக்கு நம்ம மேட்ச் பண்ணுறதுக்கு ஒர்க் பண்ணுறோம்.
ஸோ roarayethu வந்து ஒன்ஸ் அகெயின் சென்னைக்கு நம்ம இந்த ஐபிஎல் சீசனுக்காக ஒரு பாட்டு பண்ணுறோன்னா எப்போவுமே வேற லெவல் ஃபீலு. அண்டு இந்த கொலாபரேஷனே நான் பயங்கரமான ஒரு கொலாபரேஷன். சேதுனா ஒரு பக்கம், நீங்கள் ஒரு பக்கம், ஷான் ஒரு பக்கம் அப்படின்ற மாதிரி இந்த கொலாபரேஷனோட தாட் ப்ராசஸ்ல ஆரம்பிக்கலாமா ப்ளீஸ்?
எஸ்.
ஏதாவது
ஆக்சுவலா என்னன்னா வந்து முதல்ல இந்த பாட்டை வந்து நாம என்னென்ன பாட்டு பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருந்தபோது இந்த மாதிரி சிஎஸ்கே காக ஒரு நம்ம ஒரு பாட்டு பண்ணலாமே அப்படின்னு சொல்லி டிஸ்கஷன் ஆரம்பிச்சது. ஏன்னா இது வரைக்கும் cokestudio Tamil அப்படிங்கிற ஆர் எனி cokestudio கூட ஸ்போர்ட்ஸை இன்டகிரேட் பண்ணாங்களான்னா இல்லை. ஸோ cokestudio தமிழ்ல சிஎஸ்கேவை இன்டகிரேட் பண்ணலாமா, இந்த ரெண்டு விஷயத்தையும் ஒன்னா சேர்த்து ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு அவங்க டிஸ்கஸ் பண்ணும்போது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இது வரைக்கும் நானும் அந்த மாதிரி எதுவும் பண்ணதில்லை, பர்டிகுலர்லி ஸ்போர்ட்ஸ்க்காக நம்ம எதுவும் பண்ணதில்லை பாட்டுமே.
ஆமா.
ஸோ அப்படி வரும்பொழுது சரி கிரிக்கெட்டு அப்படின்னு உடனே என்னன்னா, இப்போ எனக்கு அருண்ராஜாட்ட என்ன ஒரு ரொம்ப பிடிச்ச விஷயம்னா, அவரை நம்ம அவர் கூட பழகுனதும் சரி, அவரோட ஒர்க்கை பார்க்கும்போதும் சரி, என்னன்னா ஒரு எல்லாரும் மெயின் ஸ்ட்ரீமா மாசா ஒரு சொல்ற விஷயத்தையே அது போலித்தனம் இல்லாம ரொம்ப உண்மையா இருக்கும் அருண்ராஜாவோட லிரிக்ல. இப்ப வந்து அந்த கேப்டன் மில்லர் பாட்டுல கூட ஒரு மாதிரி அந்த அந்த லிரிக்ஸ், அந்த பாடுற விதம், அந்த கேரக்டர் வந்து it it gives a certain feel. எனக்கு ஒரு உண்மைத்தன்மை ரொம்ப பிடிக்கும் எப்பயுமே அருண்ராஜா கிட்ட. ஸோ எனக்கு கிரிக்கெட்டு நம்ம cokestudio Tamil பண்றோம்னு ரொம்ப நாளாவே இந்த இது இருந்தது, சேர்ந்து பண்ணோம் சேர்ந்து பண்ணோன்றது இருந்தது. ஏன் நம்ம இப்ப பண்ணக்கூடாது, இது பண்ணலாமே. கிரிக்கெட்னு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் அருண்ராஜா தான். அண்ட் ஒரு ஒரு உணர்ச்சியை ஒரு வார்த்தையில எப்படி சிம்பிளிஃபை பண்ணி எவ்வளவு அழகா அதை அந்த ஒரு ரிங் இருக்கும் அந்த வார்த்தைக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த பாட்டுல எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, அடிக்கிற விசிலு சத்தம் அரல விடும் மெரல விடும், ஆஹ் ஆஹ் வெடிக்கிற முடிக்கிற நேரம் வந்தா அட்டி போட்டு தெரல விடும். இதெல்லாம் அப்படியே கேட்டாலே இதுல ஒரு பீட் ஒரு மியூசிக்கலாவே இருக்கும். கேட்டா வெறும் வார்த்தை மாதிரி லிரிக் மாதிரி இருக்காது. ஸோ எனக்கு அது ரொம்ப பிடிச்சதுனால நான் வந்து அருண்ராஜ் அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி நம்ம சிஎஸ்கேக்காக அவரை இன்டகிரேட் பண்ணி cokestudio Tamil C S K ரெண்டும் இன்டகிரேட் பண்ணி பண்றோம்னு சொன்னபோது அவருக்கே தெரியாது. அப்போ ஆக்சுவலா விஜய் எஸ்சி அதுல பண்ணுவாரா இல்லையான்னு கூட தெரியாது.
ஆமா.
நம்ம அப்பதான் பேசிட்டு இருக்கோம். பேசிட்டு விஜய் சேதுபதி எப்படி வந்தாருன்னா, ஆக்சுவலா அவர் மியூசிக் கத்துக்கிறாருன்னு கேள்விப்பட்டோம். கேள்விப்பட்டு சும்மா ரீச் பண்ணி பார்க்கலாம், அவருக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கா என்ன, அவர் என்ன சொல்றாரு கேட்போம். ஏன்னா மீட் பண்ணியிருக்கோம், பேசியிருக்கோம், அதெல்லாம் ரைட்டு. முன்னாடி நம்ம அவரோட படங்களுக்கு கூட நான் சில படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ பேசின உடனே அவரும் எந்தூசியாஸ்டிக்காக இருந்தார். ஸோ கிரிக்கெட் மூலமா இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்றது எனக்குமே ரொம்ப ஜாலியாக இருந்தது, எனக்குமே இன்ட்ரெஸ்டிங்கான சேலஞ்சாக இருந்தது இந்த பாட்டு பண்றது. அதே மாதிரி இந்த பாட்டை வந்து எல்லாருமே பாடணும், எல்லாருக்கிட்டையும் இந்த பாட்டு போகணுன்ற நோக்கம் தான் இந்த பாட்டுக்கு. ஸோ ஃபேன்ஸு நம்மளுக்கு இருக்கிற ஒரு கிரிக்கெட்டிங் கல்ச்சர் இருக்குல்ல, லீகுன்னு வந்தா சென்னையோட ஒரு புது கலர் வெளில வருது.
ஆமா,
சிஎஸ்கேன்னு வரும்பொழுது we have a very different way of looking at cricket. அதுக்கு நம்ம கொடுக்குற அன்பா இருக்கட்டும், அந்த சப்போர்ட்டா இருக்கட்டும், அது இந்தியா ஃபுல்லாவே தெரியும். சிஎஸ்கே is actually இந்தியாலே மோஸ்ட் பாப்புலரான டீம் நினைக்கிறேன் நான் எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்லையுமே.
எல்லா ஆஸ்பெக்ட்லயுமே சரி, எல்லா ஆஸ்பெக்ட்லயும்.
ஏன்னா நான் வந்து ஃபுட்பால் நான் நிறைய ஃபாலோ பண்ணேன். நான் லிவர்பூல் ஃபேன் ஆக்சுவலா.
ம்.
அந்த லிவர்பூல்ன்ற கிளப்ல ஃபுட்பால் எப்படி நடக்குது, ஃபேன்ஸ் எப்படி அதை இது பண்றாங்க, அவங்க அதை எப்படி நினைக்கிறாங்க அப்படின்றதுக்கு உலகம் ஃபுல்லா ஒரு மரியாதை இருக்கு. அந்த மாதிரி இது வந்து ஒரு கிரேட் கிரிக்கெட்டுக்கான இருக்கிற ஒரு ஆடியன்ஸ், ஒரு கல்ச்சர், ஒரு லைஃப் ஸ்டைல். ஸோ இதுக்கு நம்ம என்ன நியாயம் பண்ண முடியும், இதை எப்படி நம்ம வெளில எடுத்துட்டு வருது பாட்டுல அப்படின்னு சொன்னபோது அவரும் ஒத்துக்கிட்டாரு. ஸோ வந்து அப்புறம் அருண் ராஜாவும் நானும் சேர்ந்து ஜாம் பண்ணி முதல்ல ரேஜ காட்டுன்னுலாம் எழுதணும்.
ஓ.
அப்புறம் அவர் வந்து ரோரை ஏத்துன்னு ஒன்று சொன்னாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது, இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது.
ம்.
ஸோ அந்த மாதிரி பண்ண பாட்டு. அதே மாதிரி இந்த பாட்டில் வாசிச்ச மியூசிஷியன்ஸ் அந்த நம்ம சென்னையிலே வாசிக்கிறவங்க தான். ஸோ சென்னையில வந்து இந்த மாதிரி இந்த ஸ்ட்ரீட் பர்கஷன்ஸ் மாதிரி ஒன்று வாசிப்பாங்க, அவங்கள அந்த ஆர்டிஸ்டை ஃபீச்சர் ஃபீச்சர் பண்ணோம்.
ம் ஆ ஃபீச்சர் பண்ணியிருந்தீங்களா ஆக்சுவலாக சாங்கில்? ஆ
அதே மாதிரி ட்ரம்பெட் பாபு சார் அண்ட் அவரோட டீம் ட்ரம்பெட் ட்ரோம்போன்ஸ் அவங்க வாசிச்சாங்க. ரொம்ப பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அவங்களோட ஒர்க் பண்ணது. அவங்க நிறைய சினிமாலையும் நிறைய வாசிச்சிருக்காங்க ரொம்ப வருஷமா. பட் அவங்க இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம்ல வந்ததே கிடையாது. அவங்க வந்தா நீங்க சினிமா ஸ்டேஜ்ல மட்டும்தான் அவங்கள பார்த்துருப்பீங்க.
யா யா
But as musicians on their own merit அவங்க நிறைய சாதிச்சிருக்காங்க. முப்பது வருஷமா அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஸோ அவங்களும் இந்த சென்னைங்கிற ஸ்டோரியில இருக்காங்கல்ல. ஸோ சென்னையில எதெல்லாம் எனக்கு பிடிச்ச ஸ்டோரியோ அதெல்லாம் சேர்த்து ஒன்னா கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு. அண்ட் இன்னொரு ஸ்பெஷல் விஷயம் என்னன்னா, அருண் ராஜா வந்து வெறும்னா ரேப் பண்ணாம இந்த பாட்டுல பாடினது.
ஆமாம்
ஸோ அவர் பாடுறதை கேட்டு பயங்கர எல்லாருமே அவங்க கோக் டீம்லயுமே பயங்கரமா ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க.
ஆமாம்.
ரொம்ப நல்லா இருந்தது பாடின விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லா விதமாவுமே இது வந்து ஒரு புதுவான எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ்.
இல்லை மியூசிக்கல் ப்ரொடக்ஷனாகவுமே சூப்பர் டூப்பராக இருந்துச்சு. நீங்கள் எல்லாம்
ஆமா, நீங்க ஸ்டேடியம்ல அந்த பாட்டை கேட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஆடாம இருக்கவே முடியாது.
டிக்கெட்டு கிடைக்கலண்ணா கேட்கணும்னு ஆசை தான் இருக்குது. டிக்கெட்டு தான் அங்கே பிரச்சனை. நான் இது வரைக்கும் வாழ்க்கையில் ஒரு மேட்ச் கூட வந்து கிரவுண்ட்லேயே பார்த்தல, ஸ்டேடியத்துலேயே பார்த்ததில்ல. இந்த வாட்டியாவது
ஆமா, நாங்களே பயங்கரமா டான்ஸ் எல்லாம் ஆடினோம். ஆனா அதெல்லாம் அவங்க போடல வீடியோல.
அப்படின்றீங்க, அப்படியா?
சும்மா சொன்னேன். நாங்க சில காமெடி எல்லாம் பண்ணோம், எடிட்ல போயிடுச்சு.
எடிட்ல போயிடுச்சு.
அவங்க க்ளோஸ் அப்பா பண்ண கொஞ்சம் லைட்டா அப்படி இப்படி டான்ஸ் ஆடணும்.
ஆமா. அப்ப இன்னும் பண்ணீங்களா? அப்ப இல்லையா? அப்போ இல்ல இல்ல இரு- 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 இருக்கு. நம்ம ப- பார்த்த வீடியோ சாங்ல பார்த்த தாண்டி ஏதாவது பண்ணிருக்கிறீங்க, வைக்கல.
அது ஆமா, அதெல்லாம் கொஞ்சம் ஆனா கொஸ்டினபிளா இருந்திருக்கலாம்.
இல்ல நிறைய அந்த ஹூக் ஸ்டெப்லேயே உங்களை பார்க்க முடியல. இந்த இந்த ஹூக் ஸ்டெப்லேயே வந்து
அதான் ட்ரை பண்ணோம், நம்மள வரல.
ஈஸி தானே அது. இப்படி ரெண்டு சுத்து, இப்படி ரெண்டு, ஈஸி தானே அது.
ஸ்டெப்லாம் சொல்றீங்க, பயங்கரமா பரவாயில்லையே, சூப்பர். அதான் அதான் கோரியோகிராஃபியுமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க.
நம்ம பண்றோம் முடிச்சிட்டு. ஆ
ஆக்சுவலா கல்யாண் மாஸ்டர் தான் வந்து கோரியோகிராஃப் பண்ணாரு இந்த பாட்டை.
ம் ம்
ஸோ அவருக்கும் ஒரு ஆக்சுவலா அவரை அவரை எங்கேயுமே மென்ஷன் பண்ணல, சாரி இந்த இன்டர்வியூ இதில் சொல்லிக்கிறேன். அவர் வந்து ரொம்ப ஸ்வீட்டு, பயங்கரமா அவரும் செம்ம எந்து போட்டு. அதான் கிரிக்கெட்னாலே எல்லாருக்குமே ஒரு ஒரு இது இருக்கு, மனசுல ஒரு ஃபீல் இருக்கு. இங்க கிரிக்கெட் இல்லாம யார் வளர்ந்துருப்பாங்க ஒரு ஆளா?
சூப்பர்.
ஸோ அதனால வந்து கிரிக்கெட் மேல இருக்கிற நம்மளோட ஒரு உணர்ச்சி, அதுல இருக்கிற பாசிட்டிவ்னஸ், அதே மாதிரி ஒரு எதிரிக்கு மதிப்பு கொடுத்து போட்டி போடுறது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த சில பாட்டுகள் எல்லாம் சில பாட்டு தான் எதிரியை வந்து நம்ம ஒன்றும் இல்லாம பண்ணிடுவோம், நம்மலாம் யார் தெரியுமா அப்படின்னு ரொம்ப பெருமையா பேசியும் ஒருத்தரை தாழ்த்தி பேசியும் இந்த மாதிரி நேரட்டிவ்ஸ் இருந்திருக்கு.
ம்.
அதை இந்த பாட்டுல வந்து ஆக்சுவலா உடைக்கணும்னு அருண் ராஜா தான் மெயினா சொன்னார். ஒருத்தர் நம்ம கம்மியா சொல்ல வேணாம், நம்ம போட்டி போட்டா நம்ம லெவலை நம்ம காட்டலாமே, போட்டின்னு வந்து விட்டா லெவலை காட்டுமா, ரோரை ஏத்துமா, உன் சத்தத்தை நீ ஏத்து, இன்னொருத்தரை நீ வந்து இது பண்ணாத அப்படின்ற மாதிரி எல்லா ரீதியிலுமே பார்த்தா ரொம்ப பாசிட்டிவா ரொம்ப அழகா எழுதி கொடுத்தாரு இந்த பாட்டு. So yeah, I mean it's it's fantastic experience.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க radiocity Tamil.